ஜேஜே திரைப்படத்தின் மூலமா நம்ம எல்லாருக்குமே ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க பூஜா அவர்கள். அவர்களுக்கு சமீபத்தில் வந்து ரகசிய திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பரவலாக கேட்டுட்டு இருக்கோம். ஜேஜே திரைப்படத்தின் மூலமா ஹீரோயினா என்ட்ரி கொடுத்துருக்காங்க நம்ம பூஜா அவர்கள். அதுக்கப்புறமா அவங்களோட ரெண்டாவது படத்திலே வந்து அஜித் கூட வந்து ஜோடி சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய வெற்றி படங்கள் நடிச்சிருக்காங்க. உள்ளம் கேட்குமே ஆகட்டும், அதுக்கப்புறம் பட்டியல் திரைப்படமாகட்டும், தம்பி திரைப்படமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஆர்யா கூட நடிச்ச ஓரம் போ திரைப்படமாகட்டும், இந்த படங்கள்லாம் வந்து அவங்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக கொடுத்திருந்தது. ஆர்யா கூட நிறைய ஜோடி சேர்ந்திருக்காங்க நம்ம பூஜா அவர்கள். அதுக்கப்புறமா அவங்க நடிச்ச Naan Kadavul படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கு. அதுல வந்து அவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்பவே பேசப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபிலிம் ஃபேர்ல வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்ட் வாங்கியிருக்காங்க அந்த படத்துக்காக. அதுக்கப்புறமா வந்து விஜய் அவார்ட்ஸுமே வாங்கியிருக்காங்க Naan Kadavul திரைப்படத்துக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லி. நிறைய பட வாய்ப்புகள் வந்து பூஜாவுக்கும் வந்துட்டே இருந்தது. அவங்களுடைய தாய் வந்து இலங்கையை சேர்ந்தவங்க, தந்தை வந்து கர்நாடகாவை சேர்ந்தவங்க. பெங்களூர்ல படிச்ச பூஜா அவர்கள் வந்து தமிழ் மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, சிங்கள மொழியிலேயே நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இலங்கையை சேர்ந்த தொழிலதிபரான தீபக் சண்முகநாதனுக்கு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து சில கருத்து வேறுபாடால வந்து 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில பூஜாவுக்கும் தீபக்குக்கும் வந்து கொழும்போல ரகசிய திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் வெளிவந்துட்டே இருக்கு. இவங்க கடைசியா தமிழ்ல நடிச்ச திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 2014ஆம் ஆண்டு வெளிவந்த கடவுள் பாதி மிருகம் பாதி திரைப்படத்துல வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணிருப்பாங்க. மேலும் Cinema செய்திகளுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபிலிமி பீட்.